அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். இந்த பூமியில மனிதன் கற்றுக்கிட்ட கற்றுக்கிட்ட வேதம் கற்றுக்கிட்ட வேதம். ஆனால் அந்த வேதத்தோட பொருள் தெரியாதது தான் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இப்போ நான் பேசும்போது இப்போ புதுசாக வந்து ஆ இதுதான் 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 வேற யாராலையும் சொல்ல இயலாது. புரியுதா? உலகத்துக்கே ஒரு குரு அவதரிப்பான், உலகத்துக்கே ஒரு குரு அவதரிப்பான். அந்த குரு யாருன்னா உலகத்துக்கே இந்த இது இந்த குரு அழிவில்லாத அரசன், அழிவில்லாத அரசன். இதுதான் ஜீசஸ், ஜீசஸ், அல்லாஹ், ஆமீன், மீனாட்சி, சிவன், நெற்றிக்கண்ணு, இப்படி சகலது உத்ராட்சம் ருத்ராட்சம் எல்லாமே இந்த கண்ணோட கணக்கு. அப்போ இந்த கண்ணு அப்படின்னு சொன்னால் என்ன பொருள்? அது எல்லா மனிதனுக்கும் சாதாரணமாக தெரியுது. தேகம் வேற, தேகத்துக்குள்ளே கடவுள் வேற இருக்கிறாரு, இல்லை காட்டி தர்றது எல்லாமே இந்த கண்ணு. ஆனால் அந்த கண்ணு இல்லைன்னா நீ என்னத்தை கத்திருப்ப? எது நீ பெருசுன்னு சொல்லியிருப்ப, எது சிறுசுன்னு சொல்லியிருப்ப? அதற்குத்தான் அகத்தியரோட கதையில் ஒரு சிறுவன். அப்போ அகத்தியர் சிறுவாங்க வா, இல்லை குரு, இல்லை குரு, என் மாதாபிதாக்கு நான் செய்யக்கூடிய பாத பூஜையை செஞ்சுட்டு வர்றேன். அப்போ மாதாக்கு இரு கண்கள் கிடையாது, பிதா பிதாக்கு ஒரு கால் கிடையாது. அப்போ அந்த சிறுவன் யாரு? அந்த சிறுவனுக்கும் அந்த அகத்தியருக்கும் என்ன பொருள்னா, அகத்தில் ஒரு தேகத்தில் அகத்தில் என்ன இருக்கு? உடனே கண்டுபிடிச்சிட்டான். கண்ணை மூடி தியானம் பண்ணி என்ன எதுக்கு அது மெடிடேஷன், சிவன் அறியதுக்கு. முதல்ல இது இதுதான் உனக்கு கண்ணை மூட வைக்கி, மறுபடியும் திறக்கும் போது தான் மற்றதெல்லாம் பார்க்குற. அப்போ இதுதான் சிவன். அதாவது சிவன் எப்படின்னா, மனிதன் தேகத்தில் வாழும்போது அறி அறி இதை அறியணும், இதை புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பொருள். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து சிவன்கிட்ட ஒப்படைக்க அப்படின்னா மண்ணில் புதைக்கும் போது தான் ஒப்படைக்க முடியும். அப்போ இந்த கண்ணில் உனக்கு காட்டி தர்றது என்ன? ஏன்னா எரிக்கிறது கூடாது, எரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனால் அந்த கண்ணு உனக்கு காட்டி தர்றது காசியில் இறந்தால் முக்தி. அப்போ இறக்குறது அப்படி இறக்கக்கூடாதுங்கிறது தான். பின்ன ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் தவறிட்டாங்கன்னா ஒரு அக்னி சட்டி, ஒரு மண்சட்டி. அப்போ இந்த கண் என்பது மண்சட்டி. அப்போ இந்த கண்ணில் அக்னியை போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள் தான். பின்ன அந்த ஜடலத்தை வச்சுட்டு ஜலத்தை அப்படியே கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த ஜலம் என்பது அந்த தேகத்தில் இந்த கண் என்பது ஒரு ஜலம். அது அக்னியில் இற இறையாக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த மண்கலையம். ஒரு ஓட்டை, ஒன்றை அழிச்சிட்டா ஒரு ஓட்டை, மறுபடியும் ஒன்று அழிச்சிட்டா ஒரு ஓட்டை, மறுபடியும் ஒன்று அழிச்சிட்டா ஒரு ஓட்டை, மறுபடியும் ஒன்று அழிச்சிட்டா ஒரு ஓட்டை. அதாவது உன் குடும்பத்தில் அழிச்சிட்டா ஓட்டை. அதாவது ஓட்டை அப்பம் வீட்டை சூடும். அந்த வீடு சிவன் சொத்து கொலநாசம் அப்படின்ன மாதிரி ஒரு பொருள். புரியுதா? சிவன் சொத்து கொலநாசம் அப்படின்னா சிவன் தந்த சொத்து என்னன்னா, நீ பூமியில வாழும்போது வைகுண்டத்தில் நீ எல்லாம் ஒரு பதி. ஒவ்வொரு மனிதனும் ஒரு பதி. அந்த பதி என்னன்னா, தேகம் என்பது ஒரு ஆலயம், வைகுண்டம். அந்த வைகுண்டத்தை காட்டி தர்றது உனக்கு இரு கண்ணு. இந்த கண்ணு முக்கண், இந்த வாயு சக்தி. அதாவது தாயோட தொப்புளுக்கும் இந்த இதுக்கும் பந்தம் உண்டு. தொப்புள் கொடி அறுக்கும் போது உன்னை இயற்கை ஆட்கொள்ளுது. அந்த இயற்கையை ஆட்கொள்ள வச்சது உனக்கு சகலதையும் காட்டி தருது. அல்லாஹ் என்பது இதுதான், ஜீசஸ் என்பது இதுதான், மேரி மாதா என்பது இதுதான், சிவகாமி என்பது இதுதான். அப்ப சிதம்பரம் என்றால் என்ன பொருள்? பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறாரு, பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறார் ஆதிசேஷன். அதாவது ஆதிசேஷன் அரி, ஆதிசேஷன் அரி. அப்ப ஒவ்வொரு மனிதன் தேகத்தில் இந்த ஆதிசேஷனோட இரு கண்கள் வைக்கப்பட்டது. இந்த ஆதிசேஷன் இரு கண்கள் வைக்கப்பட்டது. தேகம் என்பது அரி. எல்லா உயிரினமும் கடந்து வந்த ஒரு மனிதனோட தேகத்தில் இந்த கண்ணை வைக்கப்பட்டது. அப்படி காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தால் முக்தின்னா, அண்ணாமலையில வந்து புதைக்கிற சடங்கு மட்டும்தான் இருந்தது பண்டைய காலத்துல. பாண்டிய மன்னனுக்கு, அதாவது மன்னருக்கு குழந்தை இல்லை, குழந்தையாய் பிறந்த அண்ணாமலையார், குழந்தையாய் பிறந்த அண்ணாமலையார். ஒரு அரசனுக்கு வேண்டிய அருணகிரிநாதர் தன் தேகத்தை இட்டு கிளி அவதாரம் எடுத்து ஒரு ஒரு மூலிகை எடுக்க பறந்து சென்றார். இது வரலாறுல படிச்சிருப்பாங்க, வரலாறுல படிச்சிருப்பாங்க. அருணகிரிநாதர் தன் தேகத்தை இட்டு விட்டு கிளி அவதாரம் எடுத்து பறக்க போ பறந்து ஒரு மூலிகை எடுக்க போனார். யாருக்கு? ஒரு அரசனுக்கு வேண்டி. அந்த அரசன் யாரு? அந்த அரசன் யாரு? அரசனுக்கு அண்ணாமலையார் குழந்தையாய் பிறந்த அந்த குழந்தை யாரு? இது தெரியணுங்கிறதுக்கு தான். அப்போ அருணகிரிநாதர் கிளி அவதாரம் எடுத்து வந்தால் தேகத்தை எரிச்சு விட்டார்கள் ஆகாதவர்கள். அதே தானே நீங்க செய்றீங்க. அப்ப தேகத்தில் இந்த கண்ணை அழிக்க கூடாதுங்கிறது தான் அருணகிரிநாதர் கதை. முருகப்பெருமான் காட்சி கொடுத்தது என்னன்னா, அருணகிரி, அருணைகிரி என்றால் உச்சி. இந்த உச்சி தான். இதை மூடுனா இதோட சக்தி, இதோட சக்தியை தான் நீங்க உணர முடியும். ஒரு தேகத்துல நீ சகல சக்கரம் சொல்ற, ஒரு மனிதனோட தேகம் சகல சக்கரம். ஆனா அந்த பாதத்தை நடக்க பாதத்தை நடக்க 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 கண்ணுக்கு சக்தி கூடுது. பதினாலு கிலோமீட்டர் திருவண்ணாமலை கிரிவலம் சுத்துனா பத்து மைல். அந்த மயிலா இருக்கிறது ஒரு மனிதன் தேகத்துல மயில் மாதிரி அது பறந்து செல்லுது. மனிதன் எங்கெங்க போறானோ இந்த குரு என்பது இதுவும் கூட வருது. புரியுதோ? இதுக்கு அழிவு கிடையாது. இதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு தான் வாழும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணது எந்த வேதத்துல உனக்கு எழுதப்பட்டது? எந்த வேதத்துல சொல்லப்பட்டது இதை அழிக்கணும்னு? அட மூடர்களா, இந்த ஆன்மீகம், ஆன்மீகத்துல நீங்க சனாதன தர்மம், சனாதன தர்மம்னு சொல்லி இப்படி பெரிய சர்ச்சையெல்லாம் உண்டு பண்ணிச்சு. சனாதானத்தை ஒழிப்போம்னு ஒரு நபர் சொல்லிட்டாரு. சனாதன தர்மத்தை ஒழிப்போம். ஆனா இந்த சனாதன தர்மம் என்றால் இந்த கண்ணுன்னு இந்த பாரத பூமியில யாருக்கும் தெரியாது. புரியுதோ? சனாதன தர்மம் என்றால் எல்லா உயிரினரும் கொடுக்கப்பட்டது சனாதன தர்மம். இந்த தர்மத்தை பூமியில ஒப்படைப்பதுதான் சனாதன தர்மம். ஆனா நீ இதெல்லாம் நாங்க சனாதன தர்மத்தை பின்பற்றுதோம், நாங்க தான் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க, நாங்கெல்லாம் இந்து மதம், ம் நாங்க சிவனோட பக்தர், நாங்க விஷ்ணுவோட பக்தர், அண்டத்தில் மிகப்பெரிய கடவுள் எங்க சிவன் தான், இதுதானே உனக்கு தெரியும். ஆனா இந்த நடராஜ பெருமான் நாட்டியம் ஆடுறது ஆணோ பெண்ணோ, அது சக்தியும் சிவனும் சேர்ந்த ஒரு அவதாரம் இல்ல, அது நடராஜ பெருமான் சிவன் தான். அதோட அவதாரத்தோட பேரு காளி. இந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கு இல்லையா மகாவிஷ்ணுவோட அவதாரம், அதோட பேரு காளி. ஆனா அந்த காளியிலிருந்து தோன்றியதுதான் பிரம்மம், நாரத பிரம்மம். அஞ்சு தலை. இந்த அஞ்சு தலைக்கு தான் நீ நமச்சிவாயங்கிற. இந்த அண்டத்துல ஏன் கடவுள் தான் சிவன் தான் பெருசுங்கிற. ஆனா பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற அதிலிருந்து தோன்றிய ஒரு தாமரை, அந்த தாமரை தான் அஞ்சு வேதத்தை உனக்கு உருவாக்கி தந்தது. ஒரு தாமரைன்னா ஒரு கண், ஒரு கண் உருவாகி உருவமாகி ஆத்மாவாகி இதாகுது. அப்படிங்கும்போது இந்த ஆத்மாவை ஆகுறது என்னன்னா, எரிச்சிட்டா ஆத்மாவில்லை, மண்ணில் புதைச்சிட்டா மறுபடியும் அந்த ஒளியானது மறுபடியும் உருவாகும். இந்த ஒளியானது இதை அழிக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த வேதத்தை எல்லாத்தையும் உருவாக்குச்சு. ஆனால் எல்லாத்தையும் தப்பு தப்பாக படிச்சுட்டு ம் சிவன் வந்து ஜடலத்தை எரிச்சாரா? ம் ஹரிச்சந்திரன் தான் குழந்தைய எரிச்சானா? இந்த கதையிலேயே, இந்த புராண வரலாறுலேயே இடுகாட்டு கதை என்பது ஹரிச்சந்திரனை சார்ந்த ஒரு கதை. அரசனாக இருந்தாலும் அந்த இடுகாட்டுக்கு வர வேண்டிய வரும். ஆனால் அந்த இடுகாட்டில் இந்த அரசனோட சொத்தை வந்து பாதுகாக்கணுங்கிறது தான். தஞ்சை பெரிய கோயிலை உனக்கு காட்டி தர்றது இந்த இதுதான். மதுரை மீனாட்சி பாண்டிய மன்னன் கட்டி ஆலயத்தை காட்டி தர்றது இதுதான். சிதம்பரம் தரிசனம் பார்க்க வச்சது உனக்கு இதுதான். புரியுதா? அண்ணாமலை நினைக்கும் போது என்ன நினைவு வருது? கார்த்திகை தீபம். அந்த தீபத்தை காட்டி தர்றது இதுதான். ஒவ்வொரு கார்த்திகை வீட்டில் அப்படியே தீபத்தை ஃபுல்லாக அப்படியே ஏற்றுவாங்க. வீடெல்லாம் கார்த்திகை தீபம் ஜொலிக்கட்டும்னு. ஆனால் உன் குடும்பத்தில் ஒன்று ஒரு ஒரு கண்ணை எரிச்சிட்டா, ஒரு ஜடலத்தில் இருக்கிற கண்ணை எரிச்சிட்டா உன் குடும்பத்துக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கி, சனி பிடிக்கி. அந்த சனி ஜென்மத்துக்கும் அந்த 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 மனிதன் தான் மறுபடியும் அவதாரம் எடுக்க மாட்டானே. காகமாகுது, கறி மேகமாகி நீரோட நீராக கலந்து கறி மேகமாகுது. இது உன் விஞ்ஞானிகளுக்கெல்லாம் தெரியும், உங்கள் விஞ்ஞானிகளுக்கெல்லாம் தெரியும். அப்போ விஞ்ஞானிகளுக்கு ஒரு மனிதனோட தேகத்தில் முக்கியமான பொருள் இதுதான். இதை அவங்க எடுத்து வச்சுக்கிடுவாங்க.
உடல் அது போட்டு வேற பிறவி எடுக்கட்டும், வேற பிறவி எடுக்கட்டும், அவங்களுக்கு என்ன புரியுதா? ஆனா சுதந்திர சுதந்திரம் உனக்கு தந்திருக்கு பத்தியா? இந்த வெள்ளைக்காரன் தந்தா நீ சொல்லுவ பத்தியா? இந்த வெள்ளைக்காரன் தந்த சுதந்திரத்துல நீ என்ன பின்பற்றணும்னா, என் மதம், என் நாடு, எங்க ஜாதி, அதெல்லாம் பின்பற்ற வேண்டியது. புரியுதோ? சுதந்திரம் தந்திருக்கும் போது உன் தேகத்தை, உன் கண்ணை உனக்கு பூமியில ஒப்படைக்கலாம். அதுக்கு சு சுதந்திரம் உனக்கு தந்திருந்தது. ஆனா அதை அறியாமலே நீ கொண்டு எரிச்சிட்டு எனக்கு சுதந்திரம் தந்துட்டாங்க வெள்ளைக்காரன், எனக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் வெள்ளைக்காரன் தான் தந்தான். வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன்னு சொல்றல்ல, அந்த வெள்ளைக்காரன் என்றால் சந்திரன் தான். சந்திரன் தான் வெள்ளை, வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரனே வெளியேறு, வெள்ளைக்காரனே வெளியேறுனா நீ இந்த வெள்ளைக்காரனை வெளியேறு, வெள்ளைக்காரனை வெளியேறுங்கிற. இந்த வெள்ளைக்காரனை வச்சுதான் வெள்ளைக்காரனை வச்சுதான் உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ உலகத்தோட ஆன்மீகம் திருக்குறள், திருக்குரான், குமரி கண்டம், பகவத்கீதை, சிவபுராணம், திருவாசகம், எல்லா சகலதையும் குரு இவரு தான். அப்ப இந்த குரு ஆதி தோன்றியது அரி. இந்த அரி மறையும் போது சிவம், சிவம் மறுபடியும் அரி, அரி மறுபடியும் சிவம், மறுபடியும் அரி, மறுபடியும் சிவம். இதுதான் மனித இனத்துக்கு ஒரு அரியதுக்கு தான் ஒரு மனிதன் ஆக்கப்பட்டது. இதுல பாவம் செய்யறியா உனக்கு தண்டனை உண்டு, மறைஞ்சிக்கோ. உன் கண்ணை மண்ணில் புத, உன் கண்ணு போய் இன்னொரு இடத்துல பதில் சொல்லும் போது உன் புதைக்கப்பட்ட அந்த உடலும் அங்கே போய் நிற்கும். புரியுதோ? உன் நிழல், உன் நிழல் கூட பிறந்தது நிழல். அந்த நிழலுக்கு அந்த கண்ணை வச்சு ஒரு ஆள் கேள்வி கேட்பாரு. இந்த அண்டத்திலே மிகப்பெரிய ஆணை தெய்வ யானை, அதுக்கு தான் பாண்டிய மன்னன். புரியுதா? பாண்டிய மன்னனோட சந்தேகத்துக்கு இறைவன் தான் வந்து பதில் சொன்னான். புரியுதோ? அந்த இறைவன் அல்லாத வேற யாராலையும் பதில் சொல்ல இயலாது. இப்ப மதுரை ஆதீனம், முன்னாள் ஆதீனம் ம மறைஞ்சு போனார் இல்லையா, அருணகிரி ஆதீனம். அவர் பேர் ஆதீனம் அருணகிரி. அவர் மண்ணில் மறைஞ்சிட்டாரு. அப்போ ஆதீனமே ஆதீனமேன்னு நீங்க பிரார்த்தனை பண்ணுனா உங்களே அதே தானே செய்யணும். அப்போ நீங்க தலைவர்கள் தலைவர்கள்னு அவங்க தலைவர்களுக்கு கண்ணை பூரா ஒப்படைக்கிறீங்க. உன் மாதாபிதாவை கொண்டு எரிச்சு அது உடம்புல உள்ள அஸ்தியை கொண்டு கரைச்சா வேற பிறவியே கிடையாதுன்னு உனக்கு யாரு சொன்னா? வேற பிறவி ஆகுத, இது கற்று உனக்கு யாரும் தந்திருக்காங்களா? தெரியாது. ஏன்னா இந்த வேதத்தை ஒருத்தன் வருவான், அவதரிச்சு சொல்ல வருவாங்கிறது தான் குமர குரு. ஒரு தேகம் என்பது குமரா, குரு என்பது கண்ணு. குமர குரு ஒரு மனிதனோட தேகம். ஆனா அந்த குரு என்பது விநாயகன், அர்ஜுனன், அம்பு. தேகம் என்பது வில்லு. ராமா என்றால் ஒரு கண்ணு, சீதா என்றால் ஒரு கண்ணு. புரியுதோ? அப்ப சீதா ராமா இதுதான். புரியுதா? அப்ப ராவண சீதாவை கடத்திட்டு போயிட்டாம்னா ராவணனுக்கு பத்து தலைன்னா கண்ணோட கணக்கு.
புரியுதோ? அதாவது மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவை போய் வைகுண்டத்துல பார்த்தது நாரதகர் ஒரு ஆளு தான். ஒரு கதவு எல்லாருக்கும் திறக்கும், மற்றுள்ள கதவு நாரதகருக்கு மட்டும்தான் திறந்தது. புரியுதோ? அப்ப இறைவனை பார்த்தது நாரத பிரம்மம். அந்த நாரத பிரம்மம் தான் நபி, நபிமார், நாராயணன், அரி, முகமது நபி, முகம் நபி, நா நாராயணன் பிரம்மா. அதாவது இந்த உலகத்தில் கடவுள் மிகப்பெரியவன். அந்த மிகப்பெரியவன் யாருன்னா பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவன். அதாவது மதி, ஒரு அப்பம், ஒரு அப்பத்திலிருந்து தோன்றிய மனித இனம். அதாவது ஒரு கண்ணிலிருந்து தோன்றிய கண்கள். அது எல்லா உயிரினும் எடுத்து இப்போ மனிதங்கிற ஒரு தேகத்தை எடுத்திருக்கு. ஆனா அந்த மனிதங்கிற தேகத்தை எடுக்க போய் தான் சகலதையும் கண்டுபிடிச்சான். இதுல ஒண்ணு, ஒரு புதுசா ஒரு வீடு கட்டுவான், பெரிய பில்டிங் கட்டுவான். அந்த பில்டிங்கை கட்டிட்டு ஒரு கந்த சிருஷ்டிக்கு வேண்டி ஒரு ஒரு பிசாசோட ஒரு முகத்தை கொண்டு வச்சிருவான். கேட்டா வந்து கண் திருஷ்டி பற்றக்கூடாது, என்ன கண் திருஷ்டி பற்றக்கூடாது அப்படின்னு. அட முட்டாளே, இந்த கண்ணு தானே உன்னை அப்படி உருவாக்க வைக்கி, உனக்கு கண்ணு தானே சகலதும் காட்டி தருது. அப்ப மற்றுள்ள கண்ணுக்கு உன் தாய் தந்தைக்கு பெருமையை சேர்க்கறது தான். நீ இப்படி ஒரு என் மகன் இப்படி உன்னை கட்டிட்டான்னா உன் தாய் தந்தையோட போட்டா தானே வைக்கணும். மற்றுள்ள கண்ணு உனக்கு வந்து கேடா, நீ வந்து மற்றுள்ள கண் திருஷ்டியிலிருந்து காப்பாத்துறதுக்கு ஒரு பிசாசோட படத்தை வச்சிருவேன். ஏன்னா கண் திருஷ்டிக்கு வேண்டி வச்சோம்னா கண் திருஷ்டி. ஆனா உன் தாய் தந்தையை எரிச்சிட்டு அன்னைக்கு தான் உனக்கு பிடிக்கும் சன்ம சனி. அப்ப நீ செய்யற புகழ் உன் மாதா பிதாக்கு தான் போய் சேரணும். புரியுதா? தாயின் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. புரியுதா? ஆன வருகத்துல தந்தை வச்ச யானை, நல்ல பெரிய தந்தை வச்ச கொம்பன் யானை, அது வந்து ஆன வர்க்கத்துல பெண்ணு. குட்டி போடுற ஆணை, ஆன வர்க்கத்துல தகப்பன். ஆனா இங்க மனித இனத்துல தாய் குழந்தையை பெற்றெடுக்கிறா, தாய்ங்கிற பட்டத்தை வாங்கிக்கிறதா தகப்பன். நான் தான் அந்த குழந்தைக்கு தகப்பன். அப்ப அப்பனுக்கு பாடம் சொல்ற குழந்தை என்ன? அப்பன் மறைந்தால் இந்த கண்ணை ஒப்படைக்கணும், இரண்டு கண்ணு. தாய் மறைந்தால் இரு இரு கண்ணு, நாலு. அந்த குழந்தை மறைந்தா இரு கண்ணு, ஆறு கண்ணு. ஆனா இந்த முக்கண் என்பது வாயு, இந்த வாயு சக்தி. அதாவது பஞ்சபூதத்துல அஞ்சுல முதல் தோன்றியது இதுதான். யார்கிட்ட சொல்லட்டும் பார்ப்போம். முதல் தோன்றியது இதுதான் பஞ்சபூதத்தில். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இதில் முதல் தோன்றப்பட்டது எது சொல்லட்டும் பார்ப்போம். முதலில் தோன்றப்பட்டது வாயு, அதாவது காற்று. இரண்டாவது தோன்றப்பட்டது நீர், அப்புறம் நிலம், புரியுதோ? அப்புறம் நெருப்பு, அப்புறம் ஆகாயம். ஆனால் இந்த அஞ்சும் ஒரு மனிதன் தேகத்தில் இதுவாக இருந்து செயல்படுது. உன் உடம்புல உள்ள உயிர் போகிறது இந்த வழிதான், இந்த வழிதான் உயிர் போகுது. தினமும் போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ வேகமாக நீ ஏங்குறியோ அவ்வளோ வேகமாக உன் உயிர் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இது நின்று போச்சுன்னா மறைக்கணும், மறுபடியும் தோற்றம். ஏன்னா எவ்வளோ போச்சோ அது மறுபடியும் திரும்பி வரும். உனக்கு அழிவு கிடையாது. ஒரு ஓடுற கெடிகாரம், இந்த கெடிகாரம் நின்று போச்சுன்னா மண்ணில் புதைச்சா மறுபடி உருவாக்குறதுக்கு அர்த்தம். ஆனால் அந்த கெடிகாரத்தை கொண்டு நீ எரிச்சிட்டா வே கெடிகாரமே ஓட வேண்டாம். அப்போ வேற பிறவியே ஆகட்டும், வேற பொருளாகட்டும் அப்படிங்கிறது தான் ஆண்டன். ஆண்டவன் படைச்சான், புரியுதா? அப்போ இந்த சிவன் வேஷம் போட்டுக்கிட்டு அகோரி அது இது எப்பா ஒரு தேகத்தில் அகோரி என்பது இதுதான். இப்போ ஆணை ஆணைக்கும் மனிதனுக்கு என்ன பந்தம்னா, வாழும்போது உனக்கு ஆணை பெரிய சின்ன விலங்கா தெரியும். நீ மறைஞ்சிட்டேன்னா அதுக்கிட்ட தான் போய் பதில் சொல்லணும். அதோட அடியை வலியை தாங்க முடியாது. ஆனால் மரணம் கிடையாது, புரியுதோ? ஆனால் உடம்பை ஒப்படைக்கணும், கண்ணை ஒப்படைக்கணும். எரிச்சிட்டா காசியில் காகம் கத்தாது, எரிச்சிட்டா காகம் ஆகுது. காசியில் எத்தனை காகம் அண்டத்தில் பெருத்து போகும், புரியுதா? இப்போ நான் இதெல்லாம் சொல்லும் போது ஆ இந்த சாமியாருக்கு வேற வேலை இல்லை. ஏன் நான் சாமியார் கிடையாது, அரசன், புரியுதோ? பாண்டிய மன்னனோட வாரிசு, பாண்டிய மன்னனோட வாரிசு, உக்ரபாண்டியனுக்கும் இந்திரராணிக்கும் தோன்றிய மீனாட்சி அரி, மீனாட்சி சுந்தரம், மீனாட்சி சுந்தரம், புரியுதோ? உங்களுக்கு வேண்டி போடாத வேஷமெல்லாம் போட்டு, புரியுதா? போடாத வேஷமெல்லாம் போட்டு மீனாட்சி கரம் பிடிக்க, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. யாரு? சுந்தரர். பல வேஷம் போட்டாரு. இந்த மீனாட்சி கரம் பிடிக்க இதுதான். அதாவது இந்த சிவன் அடியார்கள் இருக்காங்க இல்லையா, பக்தர்கள், பெரிய சிவபக்தர் மாதிரி நான் இமயமலைக்கு போயிட்டு வந்தேன். அடுத்தப்பல நான் காசிக்கு போயிட்டு வந்தேன். நாங்கெல்லாம் பெரிய சாது சன்னியாசி துறவரம் அப்படியே கொண்டுட்டோம். நாங்கெல்லாம் மடாதிபதி ஆதீனம். இப்படி எல்லாம் இருக்கும்போது இந்த பனிலிங்கம், பனிலிங்கம் என்பது பனிலிங்கம் ஒரு பெரிய ஒரு குகைக்குள்ள இருக்கு. இதை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு அர்த்தம் என்ன? இது ஐஸ் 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 லிங்கம். ஆனா இந்த அமர்நாத் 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 அமர்நாத், ஏ விஞ்ஞானி அமர்நாத் உனக்கும் சேர்த்துதான். அப்ப இந்த பனிலிங்கம் என்பது இந்த பொருள் தான், ஒரு ஐஸ் லிங்கம். ஆனா இதையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம்னு சொல்லி ஜடலத்தை எரிச்சா, இந்த ஐஸை எரிச்சா, அப்ப இவனுல போல அறியாம வேற பிறவி ஆகிறது தானே நாட்டுக்கு குணம். நாட்டுக்கு குணம் அதுதானே. பின்னு இன்னொருத்தன் வந்து காவேரி நதிக்கரையில் மரக்கன்றுகளை நடுறான், ஆனா மனித உடம்பை எரிப்பானான். அப்ப இந்த அகத்தியர் தவம் இருக்கும்போது, அகத்தியர் தவம் இருக்கிறார், கண்ணுக்கு அப்ப கண்ணு அப்படி இருக்கு.
அப்போ காகம் வந்து கொட்டிரும், காகம் வந்து கொட்டிரும். உடனே அகத்தியர் வந்து ஏ காகமே அப்படிம்பார். காகம் வந்து விநாயகரா மாறிடும். அப்ப இங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா மனிதனும் விநாயகன் தான். இந்த கண் என்பது விநாயக பெருமானிலிருந்து போட்ட பிச்சை. ஆனா இந்த பிச்சையை ஒப்படைக்கணும்னு தெரியாம எரிச்சிடுறான். அப்போ அந்த விநாயகர் என்பது காகமாயிருது, கமண்டலம் கொட்டிட்டு. அகத்தியர் தவம் இருக்கிறது என்னன்னா இந்த சக்தி, இந்த சக்தி தான் மனிதன் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான். தமிழ் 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 கடவுள் முருகன், அழகன், கள்ளழகர், மீனாட்சி, எல்லா பொருளும் இதுதான். ஆனா படைப்பு எங்கிருந்து தோன்றிச்சு? பாற்கடல் பள்ளி கொண்டிருக்கிறதுலேருந்து ஒரு தாமரை தோன்றிச்சு, பிரம்மா. இது ஒரு கதை. அடுத்த நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு கனலா தோன்றிய முருகன், ஆறு கனலில் தோன்றிய ஆறு முகம், ஆறு கார்த்திகை பெண்கள் தாமரையில், அதெல்லாம் கண்கள் தான். புரியுதோ? கார்த்திகை தீபம், கார்த்திகை பெண்கள், புரியுதோ? மீனாட்சி ஆண்டாள், மீனாட்சி தான் அந்த அண்டத்தை ஆள்றா. அப்போ ஆண்டாள்னா என்ன, மகம் ஆண்டாள்னா என்ன, மீனாட்சின்னு என்ன? விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து தோன்றிய சித்தர்கள். அந்த விஷ்ணுவிலிருந்து தோன்றிய சித்தர்கள்னா இரு கண்கள். இதை அறிஞ்சவன் அரி. புரியுதா? அழிவில்லாத அரசன் வந்து பல ஆண்டுகள் ஆகுது. இது அறியாம அழிவில்லாத அரசன் வருவான், அப்படி செய்வான், இப்படி செய்வான், எப்படி செய்வான், இப்படிதான் சொல்லுவான். அது உங்களுக்கு எப்படி புரியும்? நீ படிச்சு வச்சிருக்கிற பா பாட புத்தகம்லாம் என்கிட்ட செல்லாது. புரியுதா? நீ வேதத்தை நீ படிச்சுட்ட, பொருள் நான் தான், பொருள் நான் தான். பரம்பொருளை தேடி தேடி அலைந்திடாதே சாமி, அதை பந்தளத்தில் வந்து பாரு புரிந்து விடும் சாமி. அப்போ வாவர்னா சந்திரன், போகர்னாலும் சந்திரன் தான். அரி, இந்த அரி பதினெட்டு படி ஏறி வந்து இந்த அரியை பார்க்குற இல்லையா, இந்த அரி தான் தத்துவ மசி. உன் உள்ளுக்குள்ள இருக்கிற நான் வந்து உன் கண்ணு உன் தேகத்தில் இருக்கிறேங்கிறது தத்துவ மசி. ஒரு மனிதன் தேகத்தில் சிவன். அப்ப சிவனும் அரியோ, அரிதான் வாழும்போது மண்ணில் மறைஞ்சாதான் சிவலோகம் சிதம்பரம் செல்ல முடியும். அப்ப பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர் ஒண்ணுதான், அந்த சிதம்பரத்தில் நாட்டியம் ஆடுறவரும் ஒண்ணுதான். இந்த உலகத்துல ஒருவன் தான் சொல்ல முடியும். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம், மகன் அரி, மூத்தவன் விநாயகன், குரு அரி, குமர குரு. புரியுதோ? காசி, கா என்றால் ஆறு முகம், சி என்றால் விநாயகன். ஞான தண்டாயுத பாணி தான். காசி நகரத்துல மேற்கு வாசல்ல தண்டாயுத பாணி தான் இருக்கிறாரு. வடநாட்டுக்காரனுக்கு முக்தி சித்தி புத்தின்னு தெரியாது. பண்டைய காலத்துல இந்த தென்னாட்டில இருந்து உருவாக்கப்பட்ட ஆன்மீகத்தை கத்து வச்சுக்கிட்டு தான் இவனை பின்பற்றிக்கிட்டு இருக்கிறானுவோ. ராமர் பிறந்தது அயோத்தி, நேபாளம்லாம் கிடையாது. ராமர் தோன்றியது இலங்கை, சீதாவோட கதை உருவாக்கப்பட்டது இலங்கை. இந்த மனித இனம் ஒரு இறை வழிபாடு அப்படின்னு பின்பற்றுதுன்னா எல்லாம் உருவாக்கப்பட்டது இலங்கை. ஏன்னா மனித இனத்துக்கு ஆதியில வாழ் இருந்தது, இப்ப வாழ் இல்லை.
புரியுதோ? அப்படி சந்தேகமா இருந்தா தாமிரபரணி நதிக்கரை ஓரத்துல இருக்கிற எல்லா ஆலயங்களையும் போய் பாருங்க. கல்வெட்டுல எல்லாம் மனிதனுக்கு வந்து வாள் இருக்கும். அப்ப வாள் உள்ள மனிதன் செஞ்ச ஆலயங்கள் தான் அது. ஆனா இப்போ வாள் இல்லாத மனிதன் ஆலயத்தை செஞ்சுக்கிட்டு நான் கடவுள் நீ கடவுளுங்கிறியா? ஏய், காந்தி மதி, காந்தி மதி, ஒரு சைடுல லிங்கம், ஒரு சைடுல அரி. இதை காட்டி தர்றது இதுதான் காந்தி மதி. தலை விருட்சகம் மூங்கில், மூங்கிலுக்கு கண்ணு, கண்ணு கணக்கு. காமாட்சியோட கரும்பு கண்ணு கணக்கு. எப்படி கண்ணு கணக்கு? ஆனா எல்லாத்தையும் கக்க வச்சது இந்த கண்ணு. என்னட்டு குருவை மறந்துட்டு உனக்கு வேற ஒரு சொல்லி கொடுக்க உனக்கு சர்க்குரு, மயிறு குரு, மான் கொட்டை குரு, மான் கொட்டை கதை என்னன்னே தெரியாது. வந்துட்டானுவோ, வந்துட்டேன்டா. புரியுதா? அரி சபரி, உலகத்தில் ஆதி தோன்றிய சரி சிவா, வா சிவாய நம வா நம சிவாய. இந்த மந்திரத்தை அறிஞ்சவன் உலகத்தை வென்றுட்டான். ஆனா அந்த வெல்றது எப்படின்னா இந்த கண்ணை வச்சுதான். யா அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும், யா அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும், யா அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு என் தேகத்துல வச்சு தந்த இறைவனுக்கு நான் நன்றியை சொல்றேன். முருகா முருகா, இயேசு, மேரி மாதா எல்லாமே இதுதான். ஆனா அதிலிருந்து தோன்றிய நாதம். ஒரு அப்பத்திலிருந்து ரெண்டாயிரம் பேர், ஒரு அப்பத்திலிருந்து ரெண்டாயிரம் பேர் அன்றைய கணக்கு. ஆனா இந்த எத்தனை எத்தனை இதை தோன்றிட்டு. அப்ப இயற்கையா தோன்றது வேற, பிராய்லர் கோழி தோன்றது வேற. புரியுதோ? அப்ப இயற்கை கோழி தான் நீங்கள்லாம். ஆனா நீங்கள்லாம் அழிஞ்சு போனா அப்ப இந்த அண்டத்துல பிராய்லர் கோழியா தான் இருக்கும். பிராய்லர் கோழின்னா செயற்கை. புரியுதா? அப்ப இயற்கை மண்ணில் புதைப்பது. ஆனா உன்னோட இதை எடுத்து இன்னொருத்த உருவாக்கினா அது பிராய்லர் கோழி. புரியுதோ? அப்ப இந்த அண்டத்துல பெரிய விஞ்ஞானி ஆனதெல்லாம் உன் உறுப்பை எடுத்து வச்சுதான் அவன்லாம் விஞ்ஞானின்னு என்கிட்ட சொல்றான். புரியுதா? நான் உலகத்தோட அரசம்னு அவன்கிட்ட போய் சொல்லுங்க. இந்த ஆன்மீக வேஷம் போட்டுக்கிட்டு இந்த சிவனு அது இதுன்னு சொன்னேன்னா முதல்ல ராஜராஜ சோழன் யாருன்னு எனக்கு சொல்லணும், மகன் ராஜேந்திர சோழன் யாருன்னு சொல்லணும். ஏன்னா மனித ஜென்மத்துக்கு தெரியாது. அப்பன் கஜேந்திர சோழன், மகன் ராஜேந்திர சோழன். கஜேந்திரன் ராஜேந்திரன், கரி காலன். புரியுதோ? அப்ப கரினா யானை மூத்தவன், அப்பன் சிதம்பரம், மகன் ஹரி, அண்ணன் விநாயகன், சகோதரன் ஹரி. வள்ளி விநாயகி தெய்வ யானை அப்பன், மகன் ஹரி. ஓம் ஹரி ஓம்.